Hi friends, இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. பூசணிக்காய் தோட்டத்தில் பாருங்கள், காயெல்லாம் எல்லாம் அங்கங்கே ஒவ்வொன்று தாங்க இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, எல்லா அறுவடையும் முடிஞ்சிருச்சு. வெயிலுக்கு கொஞ்சம் காய் வெம்பி போய் வைரல் நோயெல்லாம் வந்துருச்சு. அதனால் காயெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அங்கங்கே ஒவ்வொன்று தாங்க இருக்குது. இந்த காயுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது, எல்லாம் வெம்பி போயிருச்சு. அதே மாதிரி தண்ணியெல்லாம் இல்லை உள்ள, அதனால் சத்தும் இருக்காது, சாப்பிட்றதே வேஸ்ட்டு தான். அதனால் மாடு கட்டிட்டோங்க, அந்த கொடியெல்லாம் சாப்பிடும். அதே மாதிரி பூசணிக்காய் அங்கங்கே ஒவ்வொன்று இருக்கிறத மாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துக்கும் பாருங்கள். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நம்ம கோழிகளுக்கு தாங்க போட போகிறோம். அதுதாங்க விவசாயி வீட்டில் ஆடு மாடு கோழியெல்லாம் எதுக்கு வளர்த்துறோன்னு எல்லாமே ஒரு தொடர்பு தாங்க. பாருங்கள், பூசணிக்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து பீஸ் பீஸாக நொறுக்கி கோழிகளுக்கு போடுறோம். நாட்டுக்கோழிகள் இது சாப்பிட்டுதுன்னா முட்டை வந்து நல்லா வைக்கும். அதாவது கொழுப்பு அடைக்காமல் இருக்கும். அதாவது நிறைய வந்து அரிசி கோதுமை எல்லாம் போடும்போது சாப்பிட்டு சாப்பிட்டு அடைச்சி வச்ச கோழிங்கெல்லாம் எங்கேயும் போகாமல் இருக்கும்போது கொழுப்பு வந்து அடைச்சிக்கும். அதாவது முட்டையே வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஒரு சில கோழிகள் முட்டை வைக்கிறதுக்கு போய் உட்காரும், ஆனால் முட்டையே வைக்காது. இப்படி முட்டை வைக்காமல் நாள் போக போக போகவே கோழிகள் வந்து இறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இறக்கும்போது அறுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே அவ்வளோ முட்டை இருக்குங்க. அதனால் கொழுப்பு அடைச்சிருக்குன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கோழிகள் போய் முட்டை வைக்க உட்காந்து முட்டை வைக்காமல் எந்திரிச்சு போயிடுச்சுன்னா அதெல்லாமே கொழுப்பு அடைச்சிருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து அதுவாக இறக்குறதுக்கு முன்னாடி சில வீடுகளில் அறுத்து பார்ப்பாங்க. அறுத்து பார்த்தா அவ்வளோ முட்டை இருக்குங்க. பெரிய முட்டையிலேருந்து சின்ன முட்டை வரைக்கும் எல்லா முட்டையும் இருக்கும். வெளியே வர முடியாமல் தவிச்சிட்ருக்கும். அந்த மாதிரி கொழுப்பு அடைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்து தாங்க இந்த பூசணிக்காய். சாதாரணமாகவே அடைத்து வைத்த கோழிங்களுக்கெல்லாம் நல்லா தீவனம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நல்ல முட்டையும் கிடைக்கும். அதே மாதிரி குஞ்சுகளும் கோழிகளும் சீக்கிரம் பெருசாகும். இது வந்து நம்ம தோட்டத்தில் இருந்த மிச்சமான பூசணிக்காய்ங்கிறனால வேஸ்ட் பண்ணாமல் கோழிகளுக்கு போடுறோம். ஆனால் நம்ம வீடுகளில் வளர்த்துறவங்களும் இது கடையில் போனால் பூசணிக்காயெல்லாம் ரொம்ப விலை இல்லைங்க. நாங்கள் போட்டது 5 ரூபாய்க்குன்னா 20 ரூபா 25 ரூபாய்க்கு கிடைக்கிது ஒரு கிலோலாம். அப்போ அது வாங்கி தாராளமாக வைக்கலாம் கண்டிப்பாக. அப்போ நல்ல முட்டையாக வைக்கும். கோழிகளும் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடும். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.